ஜெயிலர் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் ஐஸ்வர்யாவோட இயக்கத்துல லால் சலாம் அப்படிங்கிற படத்துல ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருந்தாப்புல. ஆனா அந்த படம் வந்த இதே தெரியல, அப்படியே ஓடிடுச்சு, ரொம்பவுமே ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து லைக்கா தயாரிப்புல ரஜினி, அமிதாப் பச்சன் இணைந்து நடித்துள்ள vettaiyan படத்தை நம்ம ஜெய்பீம் ஞானவேல் தான் இயக்கி இருக்கிறாரு. இந்த படத்துல ஏகப்பட்டால சினிமா நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இதனாலேயே இந்த படம் எப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் வெளியாக போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்த படத்தோட முக்கியமான ரகசியத்தை மஞ்சு வாரியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த படம் ரொம்பவுமே சஸ்பென்ஸாவே இருந்துகிட்டு வருது. ஸோ அது என்ன சஸ்பென்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். மஞ்சு வாரியர்ஸ் இந்த படத்துல நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவரோட ரோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜினியோட மனைவியா நடிக்கிறாங்களாம் மஞ்சு வாரியர்ஸ். மஞ்சு வாரியர்ஸுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா 45. இதே டைம்ல ரஜினியோட வயசு 73. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு? ஏற்கனவே ரஜினிக்கு ஜோடியா நம்ம மஞ்சு வாரியர்ஸோட சின்ன வயசுல இருக்கிற நடிகைகள் கூட நடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சு வாரியர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா தனுஷோட ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல நம்ம ரஜினியோட மருமகன், முன்னாள் மருமகன் தானே தனுஷ். அதாவது வந்து பாத்தீங்கன்னா மருமகனோடையும் ஹீரோயினா நடிச்சிட்டாங்க, மாமனாரோடையும் ஹீரோயினா நடிச்சிருக்கிறாங்க. இதே இடத்துல இன்னும் 2 நடிகைகள் இருக்காங்க. அது யாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். நம்ம நயன்தாராவும் ஸ்ரேயாவும் இருக்கிறாங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனுஷ் மற்றும் ரஜினியோட ஜோடியா நடிச்சிருக்கிறாங்க. இந்த படத்துல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா பகத் பாசில், ராணா டகுபதி, ரித்திகா சிங் இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.